ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனி பற்றின பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்களுடைய நிறைய விஷயங்கள் ரசிகர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் வந்துட்டு அவர் ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு அந்த குழந்தையா மாறி பண்ண விஷயங்கள், அதுக்கப்புறம் ரோபோ, அதுக்கப்புறம் ஒரு பிரின்சிபலாக பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து செம்ம மாசாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஆட்கள் வந்துட்டு அதை வந்து மதிக்கவே இல்லை. கமலஹாசன் கண்டிப்பாக வந்து இதை வந்து மதித்து பேசுவார். ஏன்னா ஒரு கலைஞனோட திறமையை வந்து ஒரு கலைஞன் தான் பாராட்டுவாங்க. கண்டிப்பாக கமலஹாசன் பாராட்டுவார்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருந்ததும் தினேஷும் அதை தான் எதிர்பார்த்தாரு. ஈவன் அதை கமலஹாசன் எபிசோடில் அவரே வாயை திறந்து சொன்னார், இந்த மாதிரி நான் என்னுடைய தாடியை நாலு வருஷமாக நான் வளர்த்துட்டு இருந்தேன், இந்த ஒரு ஷோவில் இந்த ஒரு டாஸ்க்காக நான் இழந்தேன் சார் அப்படின்னு சொல்லியும் கமலஹாசன் அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கூட கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி கேட்கவே இல்லை, சட்டையே பண்ணல. நம்மளுக்கு செம கடுப்பாயிடுச்சு, என்ன இவர் இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்காருன்னு. அது மட்டும் இல்லாமல் அதை அப்ரிஷியேட் பண்ணாமல் என்ன பண்ணிட்டார்னா, தௌலத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அதை அப்படியே வேறு மாதிரி மாற்றி நீங்கள் வந்து பிராண்ட் பண்ணுறீங்க Nixon சொல்லி என்னென்னமோ பேசி அவரை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டார். ஆனால் அது மனசுக்குள்ளே இருந்துச்சா என்னன்னு தெரியல, இல்லை நிறைய பேர் வந்து அவர்கிட்ட சொன்னாங்களான்னு தெரியல. இந்த வாரம் வந்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. என்ன கொடுமை பாருங்கள், போன வாரத்துக்கு முந்தின வாரம் பண்ண ஒரு டாஸ்க்குக்கு அவர் பண்ண விஷயத்துக்கு இந்த வாரம் வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து சிரமப்பட்டு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது, அதுலேயும் எஸ்பெஷலி அந்த குழந்தை மாதிரி வந்துட்டு தாடியெலாம் எடுத்து பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சான். அதுக்கப்புறம் இந்த வாரம் வந்துட்டு நம்ம ரஜினி சார் மாதிரி பண்ணியிருந்தீங்க, அதுவும் செம்மையாக இருந்துச்சான். என்னையா நடக்குது? இதுக்கு நீங்கள் அப்பயே சொல்லியிருந்தா அவருக்கும் மனசு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கலாம். ஏங்க சொல்லலைன்னா அப்போ எனக்கு அவரை பிடிக்கல, இப்போ இப்பயும் எனக்கு பிடிக்கல, இப்போ வேறு வழி இல்லை, பேசி ஆகணும்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்ற மாதிரி அவர் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ரஜினிகாந்த் வேஷம் போட்டதுக்கப்புறமும் Poornima மாயாவும் அவ்வளோ அசிங்கமாக வந்து கலாச்சிருந்தாங்க. அந்த விஷயங்களை கேட்பான்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், பட் அதை பற்றி பேசவே இல்லை. அது ரொம்ப பெரிய வருத்தமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தினேஷ்க்கு தொடர்ந்து கமலஹாசன் அவர்கள் நிறைய வஞ்சகமான விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கார். தொடர்ந்து அவர் அப்ரிஷியேட் பண்ணுறதே கிடையாது, அவர் பண்ணுற கேமுக்கு பாராட்டுகள் கிடையாது. ஆனால் இதே விஷயங்களை மற்றவங்களுக்கு யாருக்காவது அநீதி நடந்துருச்சுன்னா உடனே வந்துட்டு தட்டி கேட்குறாரு. ஏன் அர்ச்சனாவுக்கும் தினேஷ்க்கும் மட்டும் இந்த மாதிரி ஒரு வஞ்சகத்தன்மையான விஷயத்த கமலஹாசன் தொடர்ந்து பண்ணுறான்றது புரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.